தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலில் இருந்த அருள்வாக்கு, அதிகாரம் இருபத்து ஒன்பது, இறை திருவசனம் பதிமூன்று. நீங்கள் என்னிடம் வந்து கூக்குரலிட்டு மன்றாடுவீர்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன். மனிதனாக, முழு மனிதனாக வாழும் வரம் நான் கேட்கின்றேன். ஒரு வரம் நான் கேட்கின்றேன். நிறை உண்டு என்னில் குறை உண்டு, நிலவின் ஒளியிலும் இருளுண்டு, புகழுண்டு என்றும் இகழ் உண்டு, இமய உயர்விலும் தாழ்வுண்டு. நிறை உண்டு என்னில் குறை உண்டு, நிலவின் ஒளியிலும் இருளுண்டு, புகழுண்டு என்றும் இகழ் உண்டு, இமய உயர்விலும் தாழ்வுண்டு. மாற்ற இயல்வதை மாற்றவும், அதற்கு மேலதை ஏற்கவும். மாற்ற இயல்வதை மாற்றவும், அதற்கு மேலதை ஏற்கவும். உமது அருள் தந்து மனித நிலை நின்று வாழ வரம் தருவாய். ஒரு வரம் நான் கேட்கிறேன், திருப்பதம் நான் பணிகின்றேன். மனிதனாக, முழு மனிதனாக வாழும் வரம் நான் கேட்கின்றேன். ஒரு வரம் நான் கேட்கின்றேன். நீங்கள் என்னிடம் வந்து கூக்குரலிட்டு மன்றாடுவீர்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன் என்று கூறி எமக்கு செவி கொடுத்து எம் கண்ணீரையெல்லாம் துடைத்து எம் கரங்களை பிடித்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் நேச தகப்பனே, நெஞ்சார உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம்.
காலமெல்லாம் உடனிருந்து காப்பவரே, நன்றி செலுத்துகின்றோம். இதோ நீர் எமக்குள் இருக்கும் பொழுது வலிமை பிறக்கிறது தகப்பனே. உமது அருளால் துன்பங்கள் மறைகிறது தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். உம் தெய்வீக ஆறுதலால் எம்மை பலப்படுத்தி வருகிறீர், நன்றி செலுத்துகின்றோம். எம் முழு உள்ளத்தினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலையில் இருந்து இந்த நேரம் வரையிலும் நீர் எமக்கு உமது ஆசிர்வாதத்தை இரட்டிப்பான முறையிலே கொடுத்திருக்கிறீரே தகப்பனே, நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்விலே நிறைவிருந்தாலும் குறைவிருந்தாலும், நிலவின் ஒளியில் நாங்கள் நடந்தாலும், இருளின் பள்ளத்தாக்கில் நாங்கள் வீழ்ந்தாலும் தகப்பனே, உமது அருள் எம்மை தாங்குகின்றது, வழி நடத்துகின்றது. எனவே நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உலகம் எம்மை வெறுத்த போது தகப்பனே, நீர் உமது நிலையான பிரசன்னத்தை உடனிருப்பை எமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர் தகப்பனே, நன்றி ஆண்டவரே. துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் என அனைத்தும் எம்மை வந்து சூழ்ந்த போது தகப்பனே, அஞ்சாதே மகளே, கலங்காதே மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறி எம்மை தேற்றி வருகிறது உமது இரக்கம். அனைத்திற்கும் நன்றி கூறுகிறேன் தகப்பனே. சிறப்பாக இன்று நாளிலே தங்களது பிறந்த நாள் விழாவிலே கொண்டாடி நன்றி கூறுகிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். தங்களது திருமண நாளை நினைத்து நன்றி கூறுகிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். இன்னும் சுப காரியங்களை கொண்டாடி மகிழ்கின்ற அனைவரையும் உம் கரங்களிலே அர்ப்பணித்து நன்றி கூறுகின்றோம். இந்த அகில உலகத்தில இந்த இரவு வேளையிலே நித்திரைக்கு செல்ல இருக்கின்ற பிள்ளைகளையும், பயணம் செய்ய இருக்கின்ற பிள்ளைகளையும், இன்னும் தரை வழி, கடல் வழி, விமான ஆகாய வழி என அனைத்து வழிகளிலும் பயணம் செய்கிறவர்களையும் பாதுகாப்பான சூழ்நிலையில் அழைத்து செல்ல இருப்பதையும், ஓட்டுநர்கள் வழி நடத்துனர்களையும், இன்னும் கடலிலே தங்களது உயிரினை பணயம் வைத்து வேலை செய்து வருகின்ற மீன்பிடி தொழிலாளர்களையும் ஆண்டவர, குழந்தை தொழிலாளர்களையும் ஆண்டவர, பல்வேறு விதமான சூழ்நிலைகளில் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு அடிமைத்தன வேலையை செய்து கொண்டிருக்கிறவர்களையும் உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவர. இந்த இரவு அர்ப்பணமானது உமக்கு உகந்த விதத்திலே அமைய எங்களது சிந்தனை, சொல், செயல், உடல், பொருள், ஆவி இவற்றிலிருந்து வருகின்ற பாவ பலவீனங்களிலிருந்து எம்மை தூக்கி எடுத்து இந்த இரவை ஒரு பரிசுத்தமான இரவாக நாங்கள் மேற்கொள்ள எங்களுக்கு உமது அருளாசிரை நிறைவாக தந்து வழி நடத்தி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா.
தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.